இறைவா நன்றி. ஆன்மீக நறுமணம் ஆக்கம் பெறும் நம் மனம். PART TIME BHAKTI. நம்மள பொதுவாக நிறைய பேர் PART TIME BHAKTI தான் செலுத்துகிறோம். ஃபுல் டைம் பக்தி நமக்கு இருக்கிறது இல்லை. அஃப்கோர்ஸ் சம்சாரத்தில் இருக்கோம், மாடர்ன் டயத்தில் ஃபாஸ்ட் வேர்ல்டில் பலவிதமான ஸ்ட்ரெஸ்ஸு அண்டு ப்ரியாரிட்டி எண்ணங்களுக்கு வேறு போயிடும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதை டெவலப் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அப்படியானா என்ன அர்த்தம்? PART TIME பக்தினா பூஜை ரூமில் இருக்கிற வரைக்கும் நம்ம சமத்தாக இருப்போம். பூஜை ஒரு மணி நேரம் பண்ணுவோம். பூஜை அறையை சாத்திய பிறகு நம்மளுடைய ஈகோவுக்கு கதவை திறந்து விட்டுருவோம். இப்படி தான் எங்கள் தாத்தா தடபுடல் சுப்பிரமணியம் தடபுடலாக பண்ணுவார். ரஜோகுணத்தோட பிள்ளையார் பூஜை பண்ணுவார். பூஜை பண்ணி முடிந்த பிறகு எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் போடுவார். அவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் காஃபி கேட்பார் எங்கள் பாட்டிக்கிட்ட. காஃபி சாப்பிட்டதுக்கப்புறம் சர்க்கரையே இல்லையேன்னு சொல்லிட்டு ஒரு ரியாக்ஷன், டக்குன்னு டம்ளராலேயே அடிப்பார். சந்தனம் கூட காஞ்சிருக்காது, அதுக்குள்ளே பாட்டியோட மனசை காயப்படுத்திட்டார். இதுதான் PART TIME BHAKTI, ரஜசிக் ஆட்டிடியூட் இன் பக்தின்னு பேர். ஸோ பூஜை அறையில் மட்டும்தான் பகவான் இருக்கார், கோவிலில் மட்டும்தான் பகவான் இருக்கார்னு நினைக்கிறோம். தப்பு கிடையாது. கோவிலில் இருக்கார், பூஜை அறையில் இருக்கார், அவர் இல்லாத இடமே கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், மற்ற சக மனிதர்கள்கிட்ட அதிக அளவில் அந்த தெய்வ சக்தி இருக்குங்கிறத மறந்துடுறோம். ஸோ பர்சனாலிட்டியாக பார்க்குறோம், அந்த ரோலாக பார்க்குறோம். நம்ம மனைவி தானே, நம்ம ஹஸ்பண்ட் தானே, இவருக்கு இவ்வளோ தானே அறிவு, இவர் இவ்வளோ பணக்காரராச்சே, பர்சனாலிட்டி, பொசிஷன், ஸ்டேட்டஸ், அழகு, அறிவு, இதை பார்த்து பழகிறதுனால நம்மளால் அந்த தெய்வத்துவத்தை பார்க்க முடியல. ஞான கண்ணால் நம்மளால் மற்றவங்களை பார்க்க முடியறதில்ல. இதுதான் PART TIME பக்தியினுடைய குறைகள். அப்போ என்ன பண்ணணும்? ஞான கண்ணை திறக்கணும். எல்லாரும் ஒன்றுதாங்கிற பாவனை வரணும். ஏகாத்ம பாவம் பேர். எல்லார்கிட்டையும் இருக்கிற அந்த ஆத்மன் ஒன்று தான். பீயிங் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கணும். அப்படி இருந்தால் சக மனிதர்களை வெறுக்கிறது, பொறாமப்படுறது, கோபப்படுறது, ரியாக்ட் பண்ணுறது இதெல்லாம் இருக்கவே இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இதனால் உடலும் மனமும் ஆரோக்கியம் படும். ஆன்மீகம் எதுக்காக? உடல், மனம், புத்தி மூணுமே ஆரோக்கியமாக இருந்தால்தான் நம்ம மோர் யூஸ்ஃபுல்லாக மற்றவங்களுக்கு இருக்க முடியும். அதுக்காக தான் இந்த ஆன்மீகம். ஆனால் நம்ம கோவிலில் தரிசனம் பார்க்குறோம், அதுக்கப்புறம் ஆரத்தி காட்டுறாங்க, அண்ட் பூஜை ரூம்லேயே ஆரத்தி காட்டுறோம். ஆரத்தி காட்டின உடனே அந்த மூர்த்தியை அழகாக வணங்கி விட்ட பிறகு அந்த ஜோதி ரூபமாக அந்த மூர்த்தி நம்ம ஹார்ட்டில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகணும், ஆறுது. அதனால தான் ஆரத்தி பார்த்ததுக்கு அப்புறம் நமக்கு வேணுங்கிறத ப்ரே பண்ணிவிட்டு மன நிம்மதியோடு எல்லாரையும் பார்த்து சிரிக்கிறோம். நைவேத்தியம் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கிறோம். வெரி குட், அதுதான் முக்கியம். ஆனால் எல்லார்கிட்டையும் அந்த ஜோதி ஆத்ம ரூபத்தில் பிரகாசிக்கிறதுங்கிறத மறந்துடுறோம். எப்பொழுதும் பிரகாசிச்சுட்டு இருக்கு. ஆம்னி பிரசன்ன, அதுதான் பகவானை சொல்கிறோம். அவர் இல்லாத இடம் இல்லை, இல்லாத நேரம் கிடையாது, எந்த நேரத்திலையும் இல்லாமல் இல்லை அவர். அந்த ஞாபகம் நமக்கு எப்பொழுதுமே அப்பப்போ வச்சுக்கணும். நம்ம ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, குடும்ப கடமைகளை பண்ணினாலும் சரி, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த PART TIME டிவோஷனை டிவைனைஸ் பண்ணணும்.
அண்ட் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு பேர் தான் விஸ்வரூப தரிசனம். இன்னொரு ஆங்கிளில் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் எல்லார்கிட்டையும் அந்த ஆத்மசக்தியை நம்ம பார்க்க ஆரம்பித்தோம்னா அந்த பகவான் உள்ளே இருக்கார். அதனால தான் நம்மளுடைய உடல், நம்மளுடைய மனம், நம்மளுடைய புத்தி இது எல்லாமே இயங்கின்னு இருக்கு. இதை நம்ம மறந்துடுறோம். அப்போ அது விஸ்வரூப தரிசனமாக மாறுறது. எல்லார்கிட்டையும் பார்க்கும் பொழுதும் சமதிருஷ்டியோடு பார்க்குறோம், எல்லாரும் ஒன்றுதாங்கிற சமத்துவ புத்தியோடு பார்க்குறோம், ஏகாத்ம பாவமும் வந்துடுது. இப்படி இருந்தால் வாழ்க்கை எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஹெவன்லியாக இருக்கும், பேரடைஸாக இருக்கும். இதுக்கு பேர் தான் ஏகாத்ம பாவான்னு பேர். அண்ட் ஷிரடி சாய்பாபா ஒன்னஸுக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு எடுத்துக்காட்டு அவர். அந்த ஷிரடி சாய்பாபா பக்தை ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு பிளேட்டில் ஸ்வீட் பண்ணி அந்த சப்பாத்தியெல்லாம் பண்ணி சாய்ராம் சாப்பிடுங்கிறாங்க. அவர் கண்ணை மூடிட்டு தியானத்தில் இருக்கார். அப்போ ஒரு நாய் வேகமாக வந்து அந்த பிளேட்டை இழுத்துட்டு போய் சாப்பிட்ருது. இதை பார்த்து கோபப்பட்ட அந்த பக்தை பெரிய கம்பை எடுத்து அடிக்கிறாங்க. அந்த நாய் கத்திக்கிட்டே ஓடி போயிடுது. திருப்பி ஃப்ரெஷ்ஷாக பண்ணி அந்த பிளேட்டை வச்சு, சுவாமி கொஞ்சம் கண்ணை திறந்து சாப்பிடுங்க, ரொம்ப நேரம் ஆச்சுங்கிறாங்க. அவர் கண்ணை திறந்து பார்த்துட்டு, நான் தான் சாப்பிட்டுட்டேனம்மா, நான் சாப்பிடும்போது தான் நீ என்னை அடித்து விரட்டிட்டியே, என்னை எங்கே நீ சாப்பிட விட்டேங்கிறாரு. பக்தைக்கு தூக்கி வாரி போடுது. உடனே பின்பக்கம் முதுகை காட்டுறாரு. அவங்க பெரும்பாலும் அந்த நாயை அடித்த அந்த தடமானது ஷிரடி சாய்பாபா முதுகில் தடமாக பதிஞ்சிருக்கு. Oneness, Sai see Sai in every one, Lord Muruga sees Muruga in every one. And டிவினிட்டிட்டு எல்லாத்தையும் பார்க்குறார். அதுதான் அவர்கிட்ட இருக்கிற டிவினிட்டி மற்றவங்ககிட்டையும் பார்க்குறார். இதுக்கு பேர் தான் ஒன்னஸ்ன்னு பேர், ஏகாத்ம பாவம் பேர். அதை விட்டுட்டு அவங்க அறிவு சார்ந்து, அவங்க மனசு சார்ந்து, அவங்க அழகு சார்ந்து, அவங்க ஆஸ்திப்படி நம்ம பழகிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குறைஞ்சிக்கிட்டு அந்த பீயிங் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். வள்ளலார் என்ன பண்ணினார்? வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் நான் வாடினேன். அதுதான் முக்கியம். அண்ட் கோவிலுக்கு போகிறோம், கர்ப்ப கிரகத்தில் எல்லா ஆர்த்தியெல்லாம் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், வெளியில் வரோம். அண்டு பிரசாதத்தை சாப்பிட்டுக்கிட்டே அடுத்து பாலிடிக்ஸுக்கு போயிடுறோம். கோவில் வளாகத்துலேயும் நம்ம அப்படி தான் இருக்கோம் நிறைய பேர். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணணும், குறைச்சிக்கிட்டு எல்லார்ட்டையும் நம்ம என்ன யூஸ்ஃபுல்லாக இன்னொருத்தருக்கு நம்ம செய்யலாம்னு நினைக்கணும் கோவிலுக்கு போயிட்டு வந்தால். அதுதான் very very important thing. So part time டிவோஷன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃபுல் டைம் டிவோஷனுக்கு போகணும். That mean கோவிலில் மட்டும் இல்லாமல், பூஜை ரூமில் மட்டும் இல்லாமல் எல்லார்கிட்டையும் அன்பை காட்ட ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கு பேர் தான் divinity. This is important thing. Viswam Vishnu. விஸ்வங்கிறது என்ன? மேக்ரோ லெவலில் எல்லா இடத்துலையும் அப்படியே பிரபஞ்ச சக்தியாக இருக்கிறது. மைக்ரோனா என்ன அர்த்தம்? விஷ்ணு விஷ்ணுவா உள்ள ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஆத்ம சொரூபத்தில் உள்ள இருக்கார். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். All in one, one in all. இறைவா நன்றி.